உலகெங்கும் உள்ள இறைவனர்களுக்கு வணக்கம். நான் உங்க Vidhya karthick. ஒவ்வொரு மாதமும் எனக்கே எனக்குன்னு ரொம்ப யூனிக்கா நட்சத்திரங்கள் சார்ந்த பலன்களை பார்த்து கொண்டே வருகிறோம். மாத பலன் பார்த்தாச்சு, வார பலன் பார்த்தாச்சு, நிறைய விஷயங்கள் தெரிஞ்சதும் எனக்கே என்னுடைய நட்சத்திரம் எனக்கு என்ன மாதிரி இந்த ஒரு மாத காலம் இயங்க போகிறது, நட்சத்திரத்தின் வழியாக கூட ஏதாவது நடக்குமா அப்படின்ற கேள்விகளோடும் ஒரு ஆச்சரியங்களோடும் இதெல்லாம் பார்த்தேன் இதெல்லாம் பார்த்தேன்ற மாதிரி நீங்க நிறைய ஆமான்ற மாதிரி கமெண்ட்டும் போட்டு வந்தீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர் உங்கள் ஆதரவு எங்களுக்கு தேவைப்படுகிறது. ஓகே, இப்போ நட்சத்திரங்கள் ரீதியாக பல பலன்கள் பார்த்து கொண்டு வரக்கூடிய இந்த மாதாந்திர பலத்தில் நம்ம இப்ப பார்க்கக்கூடிய நட்சத்திரம் என்ன அப்படின்னா the great அப்படிதான் நான் சொல்லுவேன். மூல நட்சத்திரத்திற்கு இந்த ஒரு மாத காலம் என்னவெல்லாம் நடக்க காத்திருக்கிறது, ஜூலை மாதத்தில் கிரகங்கள் உங்களை எப்படி எல்லாம் இயக்க போகிறாங்க, என்ன மாதிரி நிகழ்வுகளை நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், டிபெண்ட்ஸ் அப்பான் உங்களுடைய நேட்டல் ஹாரோஸ்கோப் தான் உங்களுக்கு வந்து நிறைய இம்பாக்ட் பண்ண போகுது. இருந்தாலும் இந்த கோச்சார கிரகங்கள் அதற்கு எந்தவாறு உறுதுணை புரிய போகிறது என்பதை பத்தி கொஞ்சம் இந்த ஒரு மாத காலம் உங்களுக்கான நட்சத்திர பலன்கள் என்னவாக இருக்கும் என்று பார்க்கலாம். வாங்க பார்க்கலாம். ஓகே, இந்த தடவை மூல நட்சத்திரக்காரர்களுக்கு மூலம் அப்படின்னாலே கேதுவின் ஆகச்சிறந்த ஆளுமையை தன்னகத்தே வைத்திருக்கக்கூடிய நட்சத்திரம். எடுக்கும்போது the great அப்படின்னு ஒரு வார்த்தையை நான் சொன்னேன். மூல நட்சத்திரம் அப்படின்னாலே கேதுவின் ஆதிக்கத்தை தன்னகத்தே வைத்திருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம். கேது அப்படின்னாலே கிரேட் தாங்க, வேற ஒண்ணுமே சொல்ல முடியாது. எல்லாத்துக்கும் கர்மா இருக்கு. கர்மாவே இல்லாத ஒரு பிளானட் ஒண்ணுன்னா அது கேது தான். ஆக்சுவலி அது பிளானட்டே இல்லை. இருந்தாலுமே இந்த கர்மா இருக்கு, அந்த கர்மா இருக்கு, சூரியனுக்கு இருக்கு, என் ராகுக்கு கூட இருக்கு. ஆனா கேதுக்கு கர்மாவே இல்லை. கர்மாவையே தகர்த்தெறியக்கூடிய ஒரு வல்லமை உண்டென்றில் அது கேதுவை மட்டுமே சாரும். அதனாலதான் ஞானிகளும் சித்தர்களும் வேதங்களும் கூர்ந்து உள் போகக்கூடிய ஒரு விஷயங்களும் அறிவுமே கேதுவால் சுட்டப்படக்கூடிய ஒரு தன்மையாக இருக்கிறது. அப்படிப்பட்ட அறிவால் அனைவரையும், ஆளுமையால் அனைவரையும், ஆளுமை எங்க இருந்து வந்துச்சு வரும். கேது மாதிரிலாம் வந்து ஒரு நிக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும். இந்த ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு கேரக்டர் இருக்கும்ல, இந்த எல்லா கேரக்டரும் தன்னகத்தே வச்சிருக்க ஒரு நட்சத்திரம் என்னன்னா அது மூல நட்சத்திரம் தான். அதனாலதான் அனுமனுக்கு வந்து மூல நட்சத்திர அனுமன் பிறந்ததாக நாம் வந்து போறோம். அனுமன் பிறந்ததை நம்ம போய் பார்த்தோமா பார்க்கலையான்றது ரெண்டாவது விஷயம். ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் ஒவ்வொரு நட்சத்திரங்கள் சுட்டப்படுவதற்குரிய பின்னாடி இருக்கக்கூடிய தாற்பயம் வேற வகையானது. அந்த மாதிரி இந்த மூல நட்சத்திரம் அப்படின்னாலே அனுமன் சொல்லும் போது எப்படி இருக்கும்? பராக்கிரமம், புத்திசாலித்தனம், சமயோஜிதம், அண்டர்ஸ்டாண்டிங், குருவை மதிக்கிறது, முதல்ல எல்லாவற்றையும் மதிக்க கற்றுக்கொள்ளுதல், தன்னுடைய நிலையிலிருந்து தாழாமல் இருத்தல். நான் சுயம்பு அப்படின்றதுல ரொம்ப கர்வமா இருக்கக்கூடிய ஆட்கள் மூல நட்சத்திரக்காரர்களாக இருப்பார்கள். யாருடைய தெய்வம் இல்லாமல் தானாக வளர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லி சிக்கோல்ட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அங்க மூலம் இயங்கிக் கொண்டிருக்கும். லக்னமோ லக்னாதிபதியோ லக்ன புள்ளியோ இல்ல மூல நட்சத்திரத்துல ஏதோ ஒரு தசை கிரகம் நடத்தி நின்றிருக்கும் போது அந்த மனுஷன் நான் யார் அப்படின்றத வெளி உலகத்துக்கு கொண்டு வந்து காட்டக்கூடிய ஆட்களாக இருப்பார்கள். இப்படிப்பட்ட மூல நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த ஒரு மாத காலம் கிட்டத்தட்ட இதே மாதிரியான ஒரு அமைப்பு வரப்போகிறது.
பயங்கரமான ஒரு முன்னெடுப்பு இருக்க போகிறது. முன்னெடுப்புனா என்னன்னா, என் லைஃபை இப்படிதான் லீட் பண்ணணும் அப்படின்ற மாதிரியான ஒரு தன்மைக்குள் நீங்க போக போறீங்க. 2025ல நான் இதெல்லாம் பண்ணிடணும், இதெல்லாம் பண்ணிடணும், இதெல்லாம் பண்ணிடணும், இதெல்லாம் என்னுடைய கோல், இதெல்லாம் என்னுடைய கோல்ன்றதை கோல் செட் பண்ணக்கூடிய டைம் பீரியடாக இந்த ஜூலை மாதம் என்பது மூல நட்சத்திரக்காரர்களுக்கு இனி இதே மலர ஆரம்பிக்கிறது அப்படின்னு தான் ஒரே ஒரு பலன்ல நான் முடிக்க போறேன். இந்த தடவை இதுதான் நடக்க போகுது. நான் என்ன பண்ண போறேன், அடுத்து இதைத்தான் பண்ண போறேன் அப்படின்ற ஒரு கிளாரிட்டி, ஒரு தெளிவு வரப்போகுது. மூன்றாம் இடத்தில் போய் ராகு அமர்தல். ஐயோ, திட்டங்கள் எல்லாம் பிரம்மாண்டம் பண்ண போறீங்க. தைரிய வீரிய விஜயஸ்தானத்துல, அதுவும் சனியோட வீட்டுல போய் ராகு அப்படி கம்முன்னு உட்காந்துருக்கும் எய்தாப்புல குருவோட பார்வை பத்தாதுக்கு அங்கிருந்து குரு சூரியன் சேர்ந்து சிவராஜ யோகம், ஏற்கனவே இருக்கக்கூடிய புதன், கொஞ்ச நாளுக்கு அப்புறம் வரக்கூடிய சுக்கிரன், இப்படி எல்லாம் கூட்டி கழிச்சு பார்த்தோம்னா மூணு நட்சத்திரக்காரர்களுக்கு எனக்கு தெரியல, அப்படியே ஒரு லைட் அடிச்சாலே தாங்க முடியாது. இந்த தடவை 24ஆம் தேதிக்கு அப்புறம் சூரியனுடைய ஒரு டிரான்சிட் இந்த பக்கம் வந்ததுக்கு அப்புறம் நேரா குருவனுடைய 7ஆம் பார்வை, சுக்கிரனுடைய 7ஆம் பார்வை, இதெல்லாம் சேர்ந்து மூல நட்சத்திரக்காரர்களை இயக்க போகிறது. அங்க இருக்கக்கூடிய உங்களுடைய நேட்டல் ஹாரோஸ்கோப்ல இருக்கக்கூடிய சந்திரன் மீது விழப்போகிறது. மாற்றங்கள் வரக்கூடிய, மாற்றங்கள் நிகழக்கூடிய, மனதளவில் இருந்தக்கூடிய கலக்கங்கள் எல்லாம் சரியாகக்கூடிய, பத்தாவதுக்கு அப்படியே செவ்வாயும் போய் கேதுவோடு உட்கார்ந்து இருக்கக்கூடிய, யாரெல்லாம் வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ்ல மாட்டினீங்களோ எல்லாத்துல இருந்து ரிலீஸ் பண்ண போறீங்க, வெளியில வர போறீங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட். யாருக்கெல்லாம் திருமணம் ஆகவில்லை என்று தவித்துக் கொண்டிருந்தோ எல்லா பேருக்கும் திருமணம் ஆவதற்கான வாய்ப்புகள் கூடி வர போறது. குருவும் பாக்குறாரு, சுக்கிரனும் பாக்குறாரு, பத்தாவதுக்கு ஏற்கனவே சூரியனும் பார்த்துட்டு போறாரு. அப்படிலாம் கூட்டி கழிச்சு பார்த்தா குடும்பத்தை நடத்துவதற்காக, குடும்ப அமைப்பை கிரியேட் பண்றதுக்கான எல்லா விஷயங்களையும் உங்களை நோக்கி வருவதற்கான பயணங்கள் நடக்க போகிறது. ஓகே, நிறைய பேருக்கு உங்களுக்குன்னு சொந்தமா ஏதாவது வாங்கிக்கிறதுக்கான அமைப்பு வரப்போகுது. இது வரைக்கும் கட்டாம விட்ட இடத்த எடுத்து கட்டுறதுக்கான அமைப்பெல்லாம் கூடி வரப்போகிறது. அம்மாவோட உடல்நிலையில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். உங்களுடைய சுகஸ்தானம் சனி அப்படின்ற ஒரு பிடியில இருக்கா கொஞ்சம் அன்ஹெல்த்தியா ஃபீல் பண்ணுவீங்களே தவிர மற்றபடி எல்லாம் பயம். இந்த பக்கம் ராகு சூப்பரா இயக்க ரெடியா இருக்காரு, இந்த பக்கம் சுக்கிரன் சூப்பரா இயக்குறாரு, குரு சூப்பரா இயக்குறாரு. சனியை தவிர மற்ற எல்லா பிளான்ட்டுமே உங்களை பயங்கரமா இயங்கி கொண்டிருக்கக்கூடிய, இயக்கி கொண்டிருக்கிற ஒரு காலகட்டமாக மூல நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை ஜூலை மாதம் நிகழ காத்திருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். இன்னும் இப்பதான் ஜூன் மாதத்துல இந்த பலன் பேசிட்டு இருக்கேன், ஜூலை மாதம் எப்படி இருக்க போகுதுன்னு. ஸோ அதனால ஜூலை மாதம் இந்த ஒரு மாத காலமும் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா, நிறைவா, அழுத்தமா, ஆணித்தரமா நான் சொல்றேன் அப்படின்னா அந்த அளவுக்கு பிளான்டோட பொசிஷன் சூப்பரா இருக்கு. யூஸ்வலி சுக்கிரன் சந்திரன் சேரும்போது என்ன ஆகும் அப்படின்னா, நார்மலா ஒரு ஜாதகத்துல கொஞ்சம் அழகு அதிகப்படும், அம்மாவுடைய ஆளுமை அதிகரிக்கும், பணம் அப்படின்ற விஷயத்துல கொஞ்சம் பணம் வர்றதுக்கான வாய்ப்புகள்லாம் உருவாகும். நிறைய பேருக்கு பெண் தெய்வங்களோட ஒரு கனெக்டிவிட்டி ஆகும். குலதெய்வத்துடைய ஒரு ராசி சுக்கிரன் வந்து லக்னத்திலேயோ ராசியிலோ இருந்தாதாங்க அங்க குலதெய்வத்தை தோஷத்தை இண்டிகேட் பண்ணிட்டு இருக்குன்னு அர்த்தம். நிறைய இருக்குங்க ஜாதகத்துல. அப்படிலாம் பார்த்தா நிறைய பேர் குலதெய்வம் கோயில் போயிட்டு வருவதற்கான வாய்ப்புகள்லாம் இந்த தடவை மூல நட்சத்திரக்காரர்களுக்கு கிடைக்கும்.
இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு குழந்தைகளுடைய உடல்நிலை தேறி வரும். ஏன்னா குரு அப்படின்னாலே குழந்தை தான். அதோடைய டைரக்டான பார்வை, அதுவும் தான் வீட்டை தானே பார்க்குது குரு அப்படின்ற போது ரொம்ப ஒரு விதமான தைரியம், தன்னம்பிக்கை, சாட்டிஸ்பேக்ஷன், எனக்கான அடையாளத்தோடு நான் நகர்தல் அப்படின்ற மாபெரும் சபையில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் இட வேண்டும்ன்ற மாதிரி நீங்க நடந்து வரும்போதே மத்தவங்க மதிக்கிறாங்களோ இல்லையோ, எனக்குன்னா ஒரு கர்வம் வரும்ல. அந்த கர்வம் வந்து சில பேருக்கு படிப்பால வரும், சில பேருக்கு வந்து எல்லாம் எல்லாம் இருக்குன்னு கர்வப்படுற மனுஷன் ரொம்ப ரொம்ப கம்மிங்க. அந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தவங்க தானே வையத்துள் வாழ்வாங்கு வாழ்ந்தவரா நம்ம சொல்றோம் இல்லையா? அப்ப இந்த தடவை மூல நட்சத்திரக்காரங்களுக்கு வாழ்வாங்கு வாழ போறீங்க. சொல்லும் போது எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. என்கிட்ட இது இருக்கு, என்னுடைய வேலையை நினைச்சு எனக்கான ஒரு கர்வம் வரப்போகுது, என்னுடைய காசை நினைச்சு எனக்கான ஒரு கர்வம் வரப்போகுது, என் வித்தையை நினைச்சு எனக்கான ஒரு கர்வம் வரப்போகிறது, எனக்கான அங்கீகாரத்தை நினைச்சு எனக்கு இது வரைக்கும் நான் கட்டுண்ட எல்லா விஷயத்துல இருந்து வெளியில வந்துட்டேன்ற ஒரு நிம்மதி வரப்போகுது. அதன் மூலமான ஒரு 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 திருப்தி, ஒரு மனநிறைவு, இதெல்லாம் மூல நட்சத்திரக்காரர்களுக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஏதோ ஒரு விஷயத்துல இருந்து நான் வெளில வந்துட்டேன், ஏதோ ஒண்ணுல கட்டுண்டே நான் வெளியில வந்துட்டேன், ஒரு முடிச்சுல இருந்து நான் வெளியில வந்துட்டேன் அப்படின்ற மாதிரியான விஷய மூலமாக உங்களுக்கு ஒரு தன்னிறைவு கிடைக்க போகிற சொல்லும் போதே எனக்கு அப்படியே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதனால மூல நட்சத்திரக்காரர்கள் வந்து முன்னுக்கு வரக்கூடிய காலகட்டம். ஒற்றை வார்த்தையில் உங்களுக்கு சொல்ல வேண்டுமானால் பலாபலன், மூல நட்சத்திரக்காரர்கள் முன்னுக்கு வருவதற்காக பிரபஞ்சம் அதற்கான சாவியை திறந்து விட்ட நேரமாகத்தான் இந்த ஜூலை மாதம் உங்களுக்கு இனிதே மலர காத்திருக்கிறது. எக்ஸ்ட்ரா நேரம் டைம் பீரியட். நிறைய பேருக்கு வீடு வாங்குற யோகம், வண்டி வாங்குற யோகம், திரும்ப வீட்டுக்கு போற யோகம், பிரிந்த கணவர்கள் ஒன்று சேர்ற யோகம், ஏற்கனவே இருந்த கோர்ட்டு கேஸ் முடிவதற்கான யோகம், இரண்டாம் திருமணம் கிடைப்பதற்கான யோகம், ப்ரமோஷன் கிடைப்பதற்கான யோகம், உத்தியோகம் கிடைப்பதற்கான யோகம், வெளிநாடு வெளிமாநிலம் செல்வதற்கான யோகம், அப்படியே லிஸ்ட் போட்டுக்கிட்டே போலாம். அந்த அளவுக்கு எல்லாமே கிடைப்பதற்கான காலகட்டமாகத்தான் இந்த ஆடி மாதத்திலிருந்து ஆரம்பம், ஜூலை மாதத்திலிருந்து ஆரம்பம்னு நீங்க எழுதிக்கோங்க. அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கக்கூடிய காலகட்டமாகத்தான் மூல நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்கு. என்னதான் வந்து கேது, ஏன்னா கேது எந்த இடத்துல இருக்காரோ அந்த இடத்த தன்வயப்படுத்திக் கொள்வார். அப்ப கேது காலபுருஷனுடைய 5ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். இந்த 5ஆம் இடம் சொல்லக்கூடிய இடமே ஐயோ பிளஸ்டுங்க, அவ்வளவுதான். கேது 5ஆம் இடத்துல இருந்து 5ஆம் வீட்டை கெடுப்பார், எல்லாம் ஓகே தாங்க, அதெல்லாம் விட்டுருங்க. அந்த இடத்துல கோச்சார கேது போய் உட்கார்ந்துருக்கும் போது மூல நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய குலதெய்வத்துடைய ஆசி கிடைக்கும், குலதெய்வத்துடைய அனுகிரகம் கிடைக்கும். அதுவும் சுக்கிரனுடைய பார்வையில இருக்க பெண் குலதெய்வத்துடைய ஆசி கிடைக்கும். உங்க தெய்வம் காவல் தெய்வம் எதுவாக இருந்தாலுமே சரி, அங்க இருக்கக்கூடிய பெண் தெய்வத்துடைய எனர்ஜி சூப்பரா வேலை செய்ய போகுது. நிறைய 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 பேருக்கு வந்து அப்படியே நீங்க பாக்குற விஷயங்கள்லாம் வித்தியாசமா இருக்க போகுது. ஒரு அளவுக்கு ஒண்ணுல இருந்து வெளில வந்துட்டோன்ற ஒரு திருப்தி வரும்ல. இந்த ஏழரை சனில இருந்து வெளில வந்தவங்களுக்கு கூட இல்லைங்க. மூல நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த டைம் அந்த மாதிரியான ஒரு சாட்டிஸ்பேக்ஷன், ஒரு சின்ன அப்படி ஒரு அப்படியே சகாராவல் சாரல் பெய்த மாதிரி உங்களுக்கான ஒரு வாய்ப்பு வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். சூப்பரா இருக்கு, சொல்லும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ மூல நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை நினைப்பவையெல்லாம் கைகூடக்கூடிய காலகட்டம் இனிதே ஆரம்பம். நிறைய டிராவல் பண்ண போறீங்க. மூணாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடமே டிராவலை குறிக்கக்கூடிய இடம். அங்க போய் ராகு தான் நிறைய டிராவல் பண்ண போறீங்க, நிறைய வந்து சந்தோஷப்பட போறீங்க. இது வரைக்கும் யாரெல்லாம் உங்களை வந்து கபட நாடகம் ஆகி, நல்ல வார்த்தையை நோட் பண்ணிக்கோங்க, யாரெல்லாம் கபட நாடகம் ஆடினாங்களோ, யாரெல்லாம் உங்களை ஏமாத்த ட்ரை பண்ணாங்களோ அவர்கள் எல்லாம் தானாக விலக போகிறார்கள். உங்கள் கண்ணு முன்னே அது தெரிய போகிறது. நல்லவைகள் எல்லாம் உங்களை நோக்கி வரக்கூடிய காலகட்டமாக இருக்கு. இனி வரக்கூடிய காலகட்டமும் அப்படிதான் இருக்க போகுது. ஸோ மூல நட்சத்திரக்காரங்க பெருசா கவலைப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. மேன்மை பொருந்திய மாதமாக இந்த ஜூலை மாதம் 2025 வருடம் உங்களுக்கு அமைய காத்திருக்கிறது. ஓகே, நீங்க படிக்கிற குழந்தைகளா இருந்தா சூப்பரா படிக்க போறீங்க. ஞானம் அதிகரிக்க போகிறது, மேலோங்க போகிறது. வித்யஸ்தானம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ அதனால பெருசா ஒன்றும் வித்யஸ்தானத்துக்கு குருவுடைய பார்வை. ஸோ ரெண்டாம் இடமும் நல்லா இருக்கு. இந்த பக்கம் மகரமும் ஒன்றும் பெருசா வந்து அடி வாங்கல, ஏன்னா ஏழரை இருந்து போயிடுச்சு. அந்த பக்கம் நாலாம் இடமும் அடி வாங்கல. ஸோ மூல நட்சத்திரக்காரர்கள் படிக்கிற குழந்தையாக இருந்தால், அதாவது 20 வயசுக்குள்ள இருக்கிற குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்ல ஒரு சிறப்பான எதிர்காலம் அமைய காத்திருக்கிறது. ஓகே, நீங்க 20 வயதுல இருந்து 40 வயதுக்குள்ள இருக்கக்கூடிய மூல நட்சத்திரக்காரர்களாக இருந்தால் நான் மேற் சொன்ன எல்லா பலனும் உங்களுக்கு தான். கனவுகள் பழுத்தமாகக்கூடிய காலம். இது வரைக்கும் சிக்குண்டவுன்ல இருந்து வெளில வந்து உங்க வீடு உங்க இடம் ஓட போறீங்க. நிறைய பேர் ஹாஸ்டல்ல இருந்து அம்மா வீட்டுக்கு வர போறீங்க, இல்ல அம்மா உங்களோட வந்து உட்கார போறாங்க. ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு டிராவல் பண்ண போறீங்க. டிராவல் நடக்க போகிறது. மூன்றாம் இடம் வலிக்கிறது. ஓகே, நீங்க 40 வயதுல இருந்து 60 வயதை தாண்டிய மூல நட்சத்திரக்காரர்களாக இருந்தால் நிறைய பேருக்கு விட்ட குறை தொட்ட குறைலாம் வந்து வரப்போகுது. வீடு கட்டி விட்டதெல்லாம் வீடு கட்ட போறீங்க. ஏதாவது ஒரு இடம் வாங்கணும்னு நினைச்சதெல்லாம் இப்ப வாங்க போறீங்க. எதெல்லாம் நீங்கள் செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டு அப்படியே வெயிட் பண்ணி ஹோல்ட் பண்ணீங்களோ, ஹோல்ட் பண்ண விஷயத்தெல்லாம் வந்து திறந்து விட்டு அதன் மூலமாக ஒரு அடுத்த ஸ்டெப்புக்கு போவதற்கான ஒரு முயற்சியை மேற்கொள்ள போகிறீர்கள். அதுவே உங்களுக்கு மனமகிழ்ச்சியை தரப்போகிற அமைப்பாக இருக்க போகிறது. 65 வயது தாண்டின மூல நட்சத்திரக்காரர்கள் ஹெல்த் வைஸ் மட்டும் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கணும். ஏன்னா செவ்வாயோடு கேது சேர்ந்திருக்காரு. அது 25ஆம் தேதி 28ஆம் தேதிக்கு அப்புறம் கீழே வந்துருவாரு. ஸோ பெருசா கவலைப்பட்டுக்கலாம் வேண்டாம். அவருமே நம்மளுக்கு நல்ல ஓட்ட ஆளு தான். ஸோ செவ்வாய் வந்து நம்மளுக்கு சொல்லவே வேணாம். 5ஆம் வீட்டு அதிபதி அவர் வந்து நம்ம நட்சத்திரநாதனோட 5ஆம் வீட்டு அதிபதி இருக்கும்போது வேற என்ன வேணும்? இது வேற மாதிரி எல்லாம் சொன்னாங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் நிறைய மந்திர ஜெபம் பண்ண போகிறது. மந்திர ஞானம் அதிகரிக்க போகிறது. நிறைய பேர் மந்திரங்களோடு உங்களை கனெக்ட் பண்ணிக்க போகிறீங்க, எனர்ஜிஸோட கனெக்ட் பண்ணிக்க போறீங்க. அதன் மூலமாக பிரபஞ்சத்துடைய ஆற்றலை உங்களை உட்கொள்ள போகிறீர்கள். சூப்பரா இருக்க போதுங்க. ஒரு 60 வயதை தாண்டி, எனக்கு தெரிஞ்சு 55 வயதை தாண்டின மூல நட்சத்திரக்காரர்களுக்கு வேற மாதிரி இருக்க போகுது. உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் சரியாக போகுது. உடல்நிலையில் மட்டும் கவனம் கவனம் கவனம். அதே மாதிரி மற்றவரிடம் கொடுக்கிற வாக்கில் கவனம். பேச்சுல தேவையில்லாத ஒரு சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துடும். ரெண்டாம் இடத்து அதிபதி போய் 4ல உட்கார்ந்துருக்காரு. அதனால வீட்டுக்குள் சின்ன சின்ன வாக்குவாதம் வருது. போய் அமர்ந்து சாப்பிட்ற இடத்துல சின்ன சின்ன வாக்குவாதம் வருது. ஏற்கனவே ஒரு வீட்டுல உட்காந்து அமர்ந்து சாப்பிட்டுருப்போம்ல, சொந்தக்காரங்க வீடு, அவங்க மூலமா, ஏன்னா 4ஆம் இடம்னா சொந்த பந்தம் தான், அந்த இடத்துல ஒரு சின்ன சின்ன வாக்குவாதம் வருது. இதுக்கெல்லாம் வழி இருக்கு. அதை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா பாத்துக்கோங்கன்னா போதும். இந்த மாதம் மிகச்சரியான முன்னேற்றத்தை நோக்கிய ஒரு விமோச்சன மாதமாகத்தான் இருக்கும். சூப்பரா இருக்கும் மூல நட்சத்திரக்காரர்கள். எனக்கு ரொம்ப சந்தோஷம் பலன் சொல்றதில்ல. ஓகே, இந்த தடவை நீங்க என்ன பார்ப்பீங்க அப்படின்னா பார்த்தீங்கன்னா கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லணும். மூல நட்சத்திரக்காரர்கள் இந்த தடவை பூனை பார்ப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. நிறைய கேட் பார்க்க போறீங்க. ஒண்ணா உங்க வீட்டுல பார்ப்பீங்க, இல்ல வெளியில பார்ப்பீங்க, இல்ல ஏதாவது ஒரு ஓப்பன் பண்ணோடனே பூனை சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒரு விஷயம் வரும், பூனைகளோட சத்தத்தை கேட்பீங்க. ஸோ இந்த தடவை பூனை என்பது உங்களுக்கு இணங்க போகிறது. நிறைய பேருக்கு இந்த புனுகு இருக்கு பார்த்தீங்களா, பூனையோட சம்மந்தப்பட்ட அந்த புனுகெல்லாம் வந்து நீங்கள் முகர்ந்து பார்க்கறதுக்கு, அந்த வாசனை, அந்த பேச்சை பத்தி கேட்கறது, அந்த மாதிரியான ஒரு வார்த்தைகள் கேட்கறது, பூனை சம்மந்தப்பட்ட நிறைய விஷயங்களை வந்து நீங்க தெரிஞ்சு கொள்றது, அதை பத்தி யாராவது பேசுறது, ஒரு ட்ரெயினில் போயிட்டு யாராவது பூனை பத்தி பேசிட்டு இருப்பாங்க, உங்க காதுல விழும். அப்ப இந்த பூனை அப்படின்ற வார்த்தை உங்களோட சம்மந்தப்பட போது மறக்காம சம்மந்தப்பட்டா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. அப்படி வந்தது என்றால் பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய சமிக்கைகளாக இது இருக்கும். மிகச்சிறந்த ஆளுமை மிக்க மனிதராக உங்களை மாற்றுவதற்கு காலம் உங்களை தயார் செய்து கொண்டிருக்கிறது என்ற அர்த்தம். கனவுகள் அனைத்தும் பலித்தமாகக்கூடிய காலகட்டமாகத்தான் 2025 வருட ஜூலை மாதம் இனிதே அமைய காத்திருக்கிறது. ஓகே, உங்களுடைய குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு இந்த தடவை ஆகச்சிறந்த மேன்மையை தரக்கூடிய வழிபாடாக இருக்கும். உங்க இஷ்ட தெய்வத்தையும் குலதெய்வத்தையும் வழிபாடு செஞ்சாலே போதும். மூல நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த தடவை அல்டிமேட்டான பலன் கிடைக்க பிரபஞ்சம் அருள் பாவிக்க தயாராகி விட்டது. முடியும் அப்படின்னா கொஞ்சம் வந்து எல்லோ கலர் பயன்படுத்துங்க. செம்ம பாசிட்டிவிட்டியை உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய கலராக அது இருக்கும்.